Barbeque சிக்கன் சாப்பிட்டு ஐஸ் வாட்டர் குடிக்க கூடாதா? வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்தா திடீர்னு எங்க வீட்டுல ஒரே சத்தம். என்னன்னு பார்த்தா எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் சண்டை போட்டுருக்காங்க. எதுக்கு நான் சண்டைன்னு கேட்டா, அம்மா செய்யற சாப்பாடுல உப்பு இல்லடா, இதை நான் கேட்கலாம் தப்பு இல்லடா அப்படின்னு டிஆர் மாதிரி டயலாக் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்ட எங்க அம்மா கோவமாயி முதலாம் படத்துல வர ரகு ஒரு மாதிரி ஒரு நாள் சமைக்காரனா இருந்து பாருன்னு சொல்ல, எங்க அண்ணன் ஓகேன்னு சொல்லி முதலும் படம் பிஜிஎம் பேக்ரவுண்ட்ல போட்டு ஜே கோ ஜே கோ ஜே கோன்னு களத்துல இறங்கிட்டாரு. சரி நான் என்னென்ன செய்ய போறேன்னு கேட்டதுக்கு சிக்கன்ல செய்ய போறேன்னு சொன்னாரு. நானும் குளத்துல களத்துக்கு போட்டு விளையாண்டது கேப்ல பார்த்தா ஒரு வாசனை. என்னன்னு பார்த்தா எங்க அண்ணன் செய்யற சிக்கன்ல வாசனை. என்னன்னு எட்டி பார்த்தா எப்பயும் போல சிக்கன் குழம்பு. ஏன்னா இது செய்யறதுக்கு தான் முதலும் படம் அர்ஜுன் மாதிரி டயலாக் பேசினேன். கேட்டா இருப்பா உனக்காக தான் ஸ்பெஷலா சிக்கன் பார்பிக்யூ ரெடி ஆயிட்டு இருக்குன்னு வெயிட் பண்ண சொல்லிட்டாரு. நானும் வெயிட் பண்ண கேப்ல ஒரு போன் எடுத்து பேசினா, நீங்க ஆர்டர் போட்ட பிளாஸ்க் வந்திருக்கு, ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நானும் யாருக்கும் தெரியாம எங்க அண்ணன் பர்ஸ்ல காசை திருடி வாங்கிட்டேன். நான் ஏன் பிளாஸ்க் வாங்கியிருக்கேன் தானே பாக்குறீங்க? இது போலதான் எனக்கும் எங்க அண்ணனுக்கு போன வாரம் சண்டை வந்துச்சு. எதுக்காகனா பிளாஸ்க்ல சுடு தண்ணி வச்சாலும் சூடா இருக்கும், ஐஸ் வாட்டர் வச்சாலும் ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்ல, நான் ஐஸ் வாட்டர் வச்சா ஜில்லுன்னு இருக்காதுன்னு சொல்ல, என் மூளை இல்லாத முட்டா பையன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதான் வாங்கின பிளாஸ்க். இதுல ஐஸ் வாட்டர் ஊத்தி இருந்த கேப்ல எங்க அண்ணன் கூப்பிடுற சத்தம் என்னன்னு பார்த்தா சுட சுட பார்பிக்யூ தட்டுல வச்சு கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டு பார்த்தா எங்க அண்ணன் பேசிட்டு இருந்த கேப்ல அஞ்சு மணி நேரம் ஆனதே தெரியல. பிளாஸ்க போய் பார்த்தா பின்னாடி எங்க அண்ணன் வந்து என்னடா பண்றேன்னு கேட்டாரு. அதான் நீ என்ன முட்டா பையன் திட்டின இல்லனே, நான் முட்டா பையன் இல்லன்னு ப்ரூவ் பண்ண வாங்கின பிளாஸ்க். இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் யார் முட்டா பையனு. படையப்ப படத்துல வர நீலாம்பரி மாதிரி ஆவேசமா டயலாக் பேச என்ன நினைச்சாருன்னு தெரியல. பிளாஸ்க் டப்பாவை வாங்கி செவ்விலே கொடுத்தாரு. ஏன்னா அடிக்கிறேன்னு கேட்டா டப்பாவை காட்டி படிடா பரமான அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. என்னத்த காட்டுறாருன்னு நானும் பார்த்தா hot and cold twenty four hours. அப்பதான் எனக்கே புரிஞ்சது நான் மூளை இல்லாத முட்டா பையனு. பிளாஸ்க் வாங்க ஏது காசுன்னு கேட்க உன் பர்ஸ்ல இருந்து திருடுன்னு சொல்ல செருப்பு எடுத்து அடிக்க நானும் வீட்டை விட்டு ஓட அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க.